அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 146வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் பல்வேறு திருப்பங்கள் அல் ஜைத்தூன் பகுதியிலும் கான் யூனுஸ் பகுதியிலும் பல நூறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பிணமாக்கப்பட்டிருக்கிறார்கள். 30,000 பேர் பைத்தியம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். 3000 பேர் கொண்ட ஒரு ஏரோ பிரிகேட்ஸ் என்பது நேற்று கான் யூனுஸ் பகுதியிலிருந்து பின்வாங்கப்பட்டிருக்கிறது. பெரிய தோல்வி. யோவ் கேலண்ட் என்பவர் இதுபோல ஒரு சூழ்நிலையை நாங்கள் இதுவரையும் சந்தித்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த தோல்விகளை எல்லாம் மறைக்கின்ற அளவிலே, ஏன் முஸ்லீம்களையே சற்று சஞ்சலப்படுத்துகின்ற அளவுக்கு நேற்று ஒரு நிகழ்ச்சி. அல் ராசித் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய தெருவில் நார்தன் காசாவில் வந்த உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு கூடி நின்ற மக்கள் மீது வான்வெளியிலிருந்தும் தரைமார்க்கமாகவும் தாக்குதலை நடத்தி ஒரு 1000 பேரை ஊனப்படுத்தியும் கொலை செய்தும் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் 109 பேர் இறந்ததாக சொல்லுகிறார்கள். 700 பேர் காயமடைந்ததாக சொல்லுகிறார்கள். இதை கொண்டு தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்கிறது. இது முஸ்லிம் உலகத்திலேயும் முஸ்லிம்கள் இதை ஆவலோடு கவனித்து கொண்டிருப்பவர்களும் திடீரென இப்படி ஆகிவிட்டதே என்று ஒரு மனநிலையும் போராளிகள் மீது ஒரு சின்ன வெறுப்பும் வரக்கூடிய அளவிலே அது அமைந்திருக்கின்றது. ஆனால் அப்பாவி மக்களை கொலை செய்வது என்பது இஸ்ரேலுக்கு இப்போதல்ல, இந்த 146வது நாள் வரைக்கும் அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு கணக்குப்படி பார்த்தால் நேற்று 106 தான். தொடக்க காலத்தில் நாம் 300 400 என சந்தித்தோம். இருந்தாலும் நத்தியான்குடைய பிணந்தென்னும் ஆசை நிறைவேறி வருகின்றது. தோல்விகள் இப்படி தன்னை துவட்டி எடுக்கும்போது அவன் ஏதாவது ஒரு படு கேவலமான வேலையை செய்து நாங்கள் உச்சியிலே நிற்கிறோம் என காட்ட முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய ஹைஃபா யூனிவர்சிட்டியும் இன்னொரு ஆய்வுக் கழகமும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நமது இராணுவ வீரர்கள் பலர் காயம்பட்டவர்கள், திரும்பி வந்தவர்கள், நாம் திருப்பி அழைக்கப்பட்டவர்கள், எல்லோரும் இப்பொழுது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மதுவை அதிர்ந்தி போதையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பலர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் திடீரென எழுந்து வெளியே வந்து யார் கையில் துப்பாக்கி இருக்கிறதோ அதை பிடுங்கி தங்களுடைய நண்பர்களையே கொலை செய்து இருக்கிறார்கள். அது ஸ்லீப் வாக்கிங் என்று சொல்வார்கள். தூக்கத்திலே எந்திரிச்சு நடப்பது போல கொலை செய்கிறார்கள். இப்படி ஒரு பயங்கரமான அவல நிலையை இதுவரைக்கும் நடந்த யுத்தத்தில் நாம் சந்திக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த விரக்தியெல்லாம் அப்பாவி மக்களை கொலை செய்வதிலே கொண்டு போய் நிறுத்துகிறது. 146 நாட்களாக நீங்கள் யுத்தத்தை, போராளிகள் குழு யுத்தத்தை தாக்கு பிடிக்கிறீர்கள் என்பது உண்மைதான். இன்னும் பல மாதங்களுக்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொல்கிறீர்கள். அதுவும் உண்மைதான். நீங்கள் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் அப்பாவி மக்கள் கொத்தும் கொலையுமாக கொலை செய்யப்படுவதற்கு ஒரு தீர்வை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் கருத்து உங்களுக்கு எதிராக திரும்பிவிட வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இவ்வளவு வெறுப்பு என்று. ஆனால் பாலஸ்தீன மக்களுடைய உறுதி மட்டும்தான் இப்பொழுது நெஞ்சுக்கு ஆறுதலை கொடுக்கிறது. ரஃபாவிலே கூட நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறாள், நான் காசா பகுதியை விட்டு போக மாட்டேன், என்ன நடந்தாலும் சரிதான். ஏனென்று சொன்னால் இங்கிருந்து போனவர்கள் 8-10 லட்சம் பேர் மீண்டும் அங்கே வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் நாம் பின்னோக்கி ஒரு பார்வையை பார்த்தோம் என்று சொன்னால், அக்டோபர் 7 நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அல் அக்ஸாவை ஜுடைசேஷன் என்று சொல்லக்கூடிய யூதமயமாக்கும் வேலைகளை பென்கர் தன்னுடைய நேஷனல் செக்யூரிட்டி என்ற நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் என்பவர்களை விட்டு அடையாளங்களை மாற்றிய போதுதான் இதை அவர்கள் தொடங்கினார்கள். அந்த வகையிலே பார்த்தால் இப்பொழுது பென்கவர் அவருடைய அதிகாரத்திலே இருந்து நீக்கப்பட்டு நேற்று நெத்தன்யாகுவுடனுடைய அந்த வார் மினிஸ்ட்ரியினுடைய இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் அல் அக்ஸா பள்ளிவாசலை பற்றி அவர் பேசத் தொடங்கியதும் வேண்டாம், உன்னுடைய ஆலோசனைகள் இங்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். போலீஸ் கொடுத்த நிபந்தனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ரமலானில் அல் அக்ஸாவில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று. எனக்கு என்னப்படுகிறது என்று சொன்னால், கான் யூனுஸ், ஜெய்தூன் இந்த ரெண்டு பக்கத்தையும் இழந்த பிறகு ஏற்பட்ட இழப்புகளை இராணுவ அதிகாரிகளே நாம் நெத்தன்யாகுவை வேறு விதமாக டீல் பண்ணுவதுதான் சரியாக இருக்கும் என்று பேசிக் கொள்ளுகிறார்கள் என்ற செய்தி அவருக்கு போயிருக்கிறது. ஆகவே உலக அளவில் இரண்டு அழுத்தங்கள், உலக அளவெல்லாம் பற்றி அவங்க கவலைப்படுறதில்லை, அமெரிக்காவிலிருந்து ரெண்டு அழுத்தங்கள். ரஃபாவில் உன்னுடைய திட்டம் சரியாக இல்லை, நீ கான் யூனிஸிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதை பற்றி கூட, காசாவிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பது பற்றி கூட ஒரு திட்டத்தை தரவில்லை. இப்பொழுது ஆயிரக்கணக்கானவரை விட்ரா பண்ணியிருக்க. அப்போ அந்த மொத்த யுத்தமும் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கேன்னு அர்த்தம். நீ வந்து என்னட்ட பேச்சுவார்த்தையை எப்படியாவது முடிங்கன்னு ப்ரெஷர் கொடுக்குற. ஆனால் நீ நித்தமும் நடத்தக்கூடிய படுகொலைகள் அவர்கள் இனி பேச்சுவார்த்தை இல்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள்.
கடைசி போராளி இருக்கிற வரைக்கும் போரிட்டு இஸ்ரேலை ஒன்றுமில்லாமல் ஆக்குவோம் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். லெபனானிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் நெதன்யாகுவும் பைடனிடம் மண்டியிடுகிறார்கள். ஆனால் லெபனான் பேசுவதற்கென்று நான் கொஞ்சம் டேபிளும் கொஞ்சம் டீயும் போட்டு கொடுத்துக்கிட்டு நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் அடிக்கிறத அடிக்கிட்டு இருக்கோம் அடிக்கிறாங்க. நேற்று 6 முக்கியமான கமாண்ட் சென்டர் அடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல ஹசன் நஸ்ருல்லாவுடைய பார்வை சற்று அகன்றிருக்கிறது. நேற்று இஸ்ரேலுடைய செட்டிலேஸ் அவர்கள் குடியிருப்புகளை தாக்க தொடங்கி இருக்கிறார்கள். மரண செய்தியை பற்றி 2 தரப்பும் சொல்லவில்லை. ஆனால் 1000க்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். துண்டையும் துணியும் புறக்கிட்டு ஓடினார்கள் என்று சொல்லுகிறார்கள். எந்த வீடியோவும் அதை காட்டவில்லை. ஹிஸ்புல்லானுடைய வீடியோ கூட அவர்கள் தாக்குவதைத்தான் காட்டுகிறது. ஆக என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலிலிருந்து நீ தப்பிக்க முடியாது. அப்பர் கலீலி வரைக்கும் வந்து விட்டார்கள். ஒரு ஹெர்ம்ஸ் 450 பிடிச்சதை இப்போ அமெரிக்கா இராணுவ வீரர்கள்லாம் பெருசாக, இராணுவ அதிகாரிகள்லாம் பெருசாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அதிகாரம் ஹிஸ்புல்லாக்கு இருந்தால், இப்படி ஒரு டாக்டிக்ஸ் அது கையில் இருந்தால் அது என்னவாகும்? நம்மளுடைய எல்லா ஆயுதங்களுக்கும் அவர்களிடத்துல ஆன்சர் இருக்குது. ஆனால் அவங்களுடைய ஆன்டி டேங்க் கைடட் மிசைலுக்கு யாரிடமும் ஆன்சர் இல்லை. இன்னொன்று, அந்த ரிச்மண்ட் யூனிவர்சிட்டி கவுண்டர் டெரரிசத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, 2006 இருந்து ஈரானுடைய அம்யூனிஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய வெடிபொருட்களையும் துப்பாக்கிகளையும் பயன்படுத்துபவர்கள் ஒரு விதமான பைத்தியத்துக்கு ஆளாகிறார்கள். 2006 இருந்து இன்னைக்கு 2024 ஆயிட்டு 18 வருஷமாக அது என்ன ஆயுதம், அதுக்கு என்ன மருந்து என்பதை நாம் கண்டுபிடிக்கவில்லை. இப்பொழுது இஸ்ரேலிலே அதிகமான ஒரு பைத்தியம் பிடிப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஏன்னா 3 மாசத்துக்கு ஒருக்க படையை ரீப்ளேஸ் பண்றான். இப்போ இந்த ஆரப் பிரிகேட்ஸ் அவர் பாருங்க, பேரா ட்ரூப்ஸ், நான் உங்கள்கிட்ட சொன்னேன், எல்லா மெயின் ஆர்மியும் எடுத்துக்கிட்டு பேரா ட்ரூப்ஸை அனுப்புறான் அப்படின்னு. இப்போ பேரா ட்ரூப்ஸை இது பண்ணிட்டு நான் வேற ஆர்மியை அனுப்ப போறேங்கிறான். எப்படி அனுப்புவான், என்ன ஆயுதுன்னு தெரியல. ஆனால் அப்பாவிகளை கொண்டு ஒரு இடையில ஒரு வெற்றி கிடைத்ததாக காட்டுகிறான். இவன் அப்பாவிகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகளை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு உலகம் முழுவதும் கொண்டு போட்டவன் ஒரு காலத்தில். இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் வளர்ந்த பிறகுதான், அதுவும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்னு வளர்ந்த பிறகுதான் அவன் வெளி உலகத்தில் வாழக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய அகதிகள் முகாமில் குண்டு போடுவதை நிறுத்தி இருக்கிறான். ஏன்னா இங்கேயே பெரிய ஹெட்டேக்காக இருக்கு, இங்கேயே நிறைய அவனுக்கு லாசஸ் இருக்கு. இப்போ என்னன்னா, ஹமாஸ் வந்து 146 நாளாக நீங்கள் என்னத்தை தின்னு வாழ்றீங்கன்னு தெரியல.
இந்த Al Shifa hospital, Algeria hospital, Nasser hospital இதெல்லாம் நீங்கள் ஏங்க வச்சுருக்கீங்க. ஆனால் உணவு பற்றாக்குறையை பற்றி நமது பத்திரிகைகளை, ஹமாஸுக்கு ஆதரவான பத்திரிகைகளே பயங்கரமாக செய்திகளை போட்டுக்கொண்டு இருக்கின்றன. இது இஸ்ரேலே ஒரு ஜெனோசைடியல் கண்ட்ரி, அது ஒரு இனப்படுகொலைகளை செய்கின்ற நாடு என காட்டுவதற்காக இருந்தால் அது வேறு விவகாரம். ஆனால் உண்மையிலே அது நடக்கிறது என்பதுதான் இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் 146 நாட்களும் நீங்கள் எப்படி உணவருந்துகிறீர்களோ அதுபோன்ற உணவுப் பொருட்கள் அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு நீங்களும் ஏற்பாடு செய்ய வேண்டும். நீங்கள் காற்றுல இருக்கிறீங்க, உங்களுக்கு இறைவன் உணவு எடுக்கிறான், எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைக்கு அவர்கள் நிவாரணப் பொருட்களை வாங்க வருவதும், அந்த நிவாரணப் பொருட்கள் வந்த வண்டியிலேயே அவர்கள் பிணங்களாக போவதும் உலகை உலுக்கி கொண்டிருக்கிறது. இது போன்ற மரணங்களைத்தான் பைடனும் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகுவும் எதிர்பார்க்கிறார்கள். பைடன் இதுபோல ஆயிரக்கணக்கான கொலைகளை ஆப்கானிஸ்தானில், ஈராக்கில் செய்திருக்கிறான். 3 லட்சம் பேர் இறந்ததாக அவர்கள் ஆர்ச்சிவ்ஸிலிருந்தே யார் யாருன்னு பேரை போட்டு சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறது. இப்போ நெத்தன்யாகு அவனுடைய இளமை காலத்திலிருந்து இதுவரைக்கும் பல லட்சம் அப்பாவிகளை கொலை செய்திருப்பான். மார்க்கெட்டில் போய் நிற்கிறவர்களையெல்லாம் கொலை செய்துவிட்டு பைத்தியம் என்று ஆஸ்பத்திரியிலேயே அவன் அட்மிட் ஆகிவிடுவான். இந்த மாதிரி செய்தவங்க. அதனால உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஒப்பீனியன் என்ன செய்தது? ஒரு குழந்தைய கூட காப்பாற்றல, ஒரு முடக்கு தண்ணி வருது. எப்படி வருதுன்னா, ஜோர்டான் வந்து இப்போ கொஞ்சம் தைரியமாகவும் ஈஜிப்டு கொஞ்சம் தைரியமாகவும் வேலை செய்யுது. ஆனால் சவுதி போல உள்ள அரபு நாடுகள் ஆசிலேட் ஆகிட்டே இருக்கு. அவன்கிட்ட இருக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உஜீவனம் தர முடியும். ஆக சகோதரர்களே, இந்த மரணங்களை குறைப்பதற்கு போராளிகள் குழு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸை வகுக்கணும். நீங்கள் ஜெய்தூனில் ஜெயிச்சிட்டீங்க, சிவா ஹாஸ்பிட்டல் ஜெயிச்சிட்டீங்க, நார்த்தில் ஜெயிச்சிட்டீங்க. இப்போ நார்த்தில் தான் அல்ராஸ் இதில் நடக்குது. அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அவர்களை கண்டுபிடித்து அழிக்காத வரைக்கும் இது போன்ற படுகொலைகளை நீங்கள் நிறுத்த முடியாது. அதன் மூலம் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு நெத்தன்யாகுவுக்கு முடிகிறது. அப்ப இப்படியே ஆயிரக்கணக்கில் இறந்துகிட்டு இருப்பாங்களான்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவாளர்கள் சற்று தடுமாறுகிறார்கள். ஆனால் போர் நிறுத்தத்தில் இப்பொழுது பாரிஸ் பேப்பர் 2ன்னு வந்துருக்கு. முதல்ல போராளி குழுக்கள் சொன்ன 135 நாள், 45 நாள், 45 நாள், 40 நாள், அதில் கண்டிஷன்லாம் நல்லா இருக்கு. எல்லா வீடுகளையும் கட்டி தரணும், உணவுப் பொருட்கள் வர்றதை தடுக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக காசா பகுதி தனி நாடாக இருக்கும், அதில் இஸ்ரேலுடைய தலையீடு இருக்கக்கூடாது. நெத்தன்யாகு செக்யூரிட்டி மட்டும் நான் வச்சுக்கிட்டேங்கண்ணா, அதுதான்டா பெரிய ஆபத்து, செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு இருக்கக்கூடிய அப்பாவிகளை எல்லாம் கொலை செய்வ, அதனால முடியாதுன்னு சொன்னாங்க. நேற்று அவுட்ரைட்டாக சீப்ஸ் பேர வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
நீ இப்படி அப்பாவிகளை கொலை செய்வான்னு சொன்னால் கடைசி வரைக்கும் போர் செய்ததை பார்த்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள், மண்டியிடுகிறார்கள். பைடன் தான் முன்ன நிற்கிறான். முந்தா நாள் கத்தர் அமீர் சொன்னார், வேலைக்கிழமை நேற்று பெரும்பாலும் நாங்கள் ஒரு ஒற்றுமை ஒரு எக்ரீடு இதுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இன்னைக்கு இல்லை என்று ஹமாஸுடைய சகோதரர்கள் சொல்லிவிட்டார்கள். அவர்கள் சொல்வது காசா மட்டுமல்ல, எங்களுடைய நிலம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் அதை மீட்க முடியும். இந்த கோபத்தை எங்கே கொண்டு போற? வெஸ்ட் பேங்கில் நேற்று ஒரு 7000 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த பிள்ளைகள் சும்மா இல்லை, சின்ன சின்ன குழுக்களாக சேர்ந்து உணத்துல ஒரு 90 பேரை காயமடைய செய்திருக்கிறார்கள் அல்லது கொலை செய்திருக்கிறார்கள். இப்போதான் அந்த பென்கோர் சொல்லாரு, வெஸ்ட் பேங்கை நம்ம கவனிக்காம விட்டது பெரிய தப்பா போச்சு அப்படின்னு. எங்க கவனிக்காம விட்டியாடா? முத நாள்ல இருந்தே அங்க வந்து அகதிகள் முகாம்ல புல்டோசர் வச்சு அடிக்கிறீங்க. நாங்களே இந்த காசா காசான்னு சொல்லிட்டு இருக்கேனால அங்க நடந்த 400 சகோதர சகோதரிகளை கொலைகளை நாங்கள் மறந்து, நாங்கள் சொல்ல முடியாமல் போய்விட்டது. மறக்கல, சொல்ல முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது அவன் திருப்பி அடிக்கிறான். அங்க உனக்கு பயங்கரமான இது வந்திருக்கு. நேற்று அல் காசம் அறிக்கை விட்டிருக்கிறார்கள், அங்கேயும் நாங்கள் விட மாட்டோம். இப்போ நீ அல் அக்ஸாவை ரமலான்ல பாதுகாப்பு, நீ எப்படி அந்த உன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. ரசூல்லாவுடைய லைஃப்ல இருந்து இந்த உலகத்துல முத முதல்ல யூதர்களை ஒரு சமுதாயம்னு எடுத்துக்கொண்டு அவர்களோடு ஒப்பந்தம் போடுகின்ற அளவுக்கு எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை அப்பர் ஹேண்ட்ல இருக்கும்போது உஹது போருக்கு பிறகு அவர்கள் மிகப்பெரியதொரு ஒப்பந்தத்தை அவர்களோடு போட்டார். ஆரம்பத்திலிருந்து அந்த ஒப்பந்தத்தை தொடங்கினாங்க. உங்களை மனுஷனா மதிச்ச ஆளை நீங்க என்ன செய்தீங்க? கொலை செய்வதற்கு திட்டம் போட்டீர்கள். அந்த சதியை கண்டுபிடித்தார்கள், உங்களை அகற்றினார்கள். அப்போ அதுல இருந்து இது வரைக்கும் நீங்க வாக்குறுதிகளை மீற மாட்டீர்கள், மீறுவீர்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பார்வை. நீங்க ஒரு நாள் கூட அதில் இருக்க மாட்டாங்க. எந்த ஒப்பந்தத்தையும் துணிஞ்சு கையெழுத்து போடலாம் உங்க கூட. ஆனா என்ன இருக்கணும்னா நாளைக்கே இந்த ஒப்பந்தத்தை மீறுவான், அப்போ என்ன செய்யறதுங்கிற ஒரு கால்குலேஷனோட தான் அதை செய்வாங்க. அதை தான் இப்போ ஹமாஸும் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ சில இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஹஸ்ஸு, ஆர்மி ரேடியோங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, ஏயா படைகள்லாம் திரும்ப வாருங்க, இந்த ஆயுதங்களை கையில் எடுத்துட்டு வாருங்க, உங்களுக்கு என்னடா அவ்வளோ பெரிய சுமையா எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்க, இனிமே அவனுக்கு கொஞ்ச நாளைக்கு ஆயுதத்துக்கு பிரச்சனை இல்லை, அதனால இந்த படைகளிடம் ஆயுதங்களை கொண்டு வர வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்தால் அங்கே நடவடிக்கை எடுப்போம், ஆயுதங்கள் இல்லாமல் பின்வாங்கி உயிரை பிழைத்து ஓடி வந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறேன். ஆனால் ஆயுதங்களை எல்லாம் போட்டுக்கிட்டு தான் வராங்க. அது அவ்வளவு நெருக்கடி அவர்களுக்கு இருக்கிறது. நேற்று வந்த ட்ரூப்ஸை நல்லா கான்ஃபரன்ட் பண்ணியிருக்கலாம் என்னுடைய கருத்துப்படி. ஆக அடுத்தால நம்ம ஹிஸ்புல்லா கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில்மெண்ட் அடிக்க ஆரம்பிச்சுதானா, ஹவுத்தீஸ் என்ன செய்கிறாங்கன்னா இந்த ஹைஃபா மேலே தொடுத்து குண்டு போட்டிருக்காங்க. சிரியாவில் அமெரிக்கன் பேஸை அடிச்சிருக்காங்க. அமெரிக்கா இப்போ ஈராக்கு தலைவர்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வேணா ISIS பார்த்துக்கிடுங்க, ஆனால் நாங்கள் போகிறதுக்கு 1-2 வருஷங்களை கொடுங்கன்னு. அது முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே உள்ள ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் 20 வருஷம் இப்படி தான் கதையை ஓட்டினான், கடைசியில் ஒரே அடியாக அடித்தாங்க, துண்டை காணோம் துணியை காணலன்னு ஓடினான். அமெரிக்காவுக்கு அந்த மொழி மட்டும்தான் புரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் அறிக்கை விட்டுருக்காங்க, அமெரிக்காவுடைய உண்மையான முகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இவ்வளவு நாளும் அவனுடைய பிரச்சாரத்தை நம்பி நாங்கள் எங்களை எல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லி கொண்டிருந்தீர்களேன்னு சொல்கிறார். இப்போ பஹ்ரைன் அப்பப்போ இந்த இஸ்ரேல் பக்கத்தில் நிற்பான். ஆனால் நேற்று மக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து நீ வந்து இஸ்ரேலுக்கு உதவியும் செய்யக்கூடாது, இஸ்ரேலுடைய எல்லா உறவுகளையும் நீ முறிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது இந்த 1000 பேருக்கு, அதாவது 109 பேர் கொலை செய்யப்பட்டு 700 பேர் காயமடைந்தார்கள். அந்த செய்தி வந்தவுடனே பைடன் வந்து கத்தருக்கும் ஈஜிப்டுக்கும் நம்ம சவுதி அரேபியாவுக்கும் ஃபோன் பண்ணி அது அப்படி ஆக்கும் இது அப்படி ஆக்கும்னு ஒரு இது பண்ணி நியூட்ரலைஸ் பண்ண பார்த்துருக்கான். அது தெரியாமல் நடந்தது, இனிமேல் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆனால் இதைத்தான் காலம் முழுவதும் செய்து கொண்டு இருப்பார்கள். அவன் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேவையாக நினைக்கிறான். அவங்க ஒவ்வொரு தடையும் இது போல படுகொலைகளை செய்யும் போது அரபு நாடுகள், இந்த நாடுகள்லாம் கொந்தளிக்காது, ஆனால் எகிப்து உண்மையில கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்கிறது நமக்கு பல சேனல்ல இருந்தும் தெரிகிறது. அதனால் எகிப்துலையும் அதை போயிட்டு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கூட நீ தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அது வேற விஷயம். கத்தர்கிட்ட இந்த வேலையெல்லாம் நடக்காது, போனால் வந்தது இந்த காதில் கேட்டால் அந்த காதில் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது இஸ்ரேல் வந்து பல ஃப்ரண்ட்ல தங்களுடைய கமாண்டரை எல்லாம் மாத்திருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவும் ISIA கான்ஃபரன்ட் பண்ணதுக்கு வச்சிருந்த கமாண்டரெல்லாம் மாத்திருக்கு. அவங்க பேர் எல்லாமே முஸ்லீம் கன்ஃபார்மிஸ்ட்டுன்னு சொல்லாங்க. அது அமெரிக்காவினுடைய அடிவரடிகள் எப்படி இருக்கு பத்தியலா, வந்து இராணுவ பேஸை வச்சு நம்ம பிள்ளைகளையே கூப்பிட்டு அவன் கிளாஸ் நடத்தி நம்ம பிள்ளைகளையே தலைவராக போட்டு நம்ம ஆட்களை கொலை செய்கிறான். இதுதான் இந்த ஆக்கிரமிப்புகளில் உள்ள மிகப்பெரிய, இந்த அமெரிக்காவை உள்ளே விடுவதனுடைய மிகப்பெரிய ஆபத்து. இப்போ உலக நாடுகள்லாம் ஓரளவுக்கு இல்லை, பெரும்பாலும் நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஆக இந்த யுத்தம் பல்வேறு கோணங்களிலும் பரிணமித்து போய்கொண்டே இருக்கிறது. அடுத்தது சிரியாவுக்கு மேலே நேற்று வான்வெளியாக தாக்குனது எல்லாத்தையும், இஸ்ரேல் தாக்குனது எல்லாத்தையும் சிரியா வந்து தடுத்திருக்கு. இது ரெண்டாவது மூணாவது நாள் வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் சிரியா கான்ஃபரன்ட் பண்ணது. அப்போ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சிரியாவிடம் இருக்கிறது. அதை நீங்கள் பெற்றால் ஒழிய இது போன்று ராசிது ஸ்ட்ரீட்ல ஆயிரக்கணக்கானவர் இறப்பதை தடுப்பதற்கு வழி கிடையாது. காலால் படையை நீங்கள் பார்த்துக்கலாம், ரொம்ப ஈஸி. அது அவளை தேடி தேடி பிடிச்சி இது பண்ணிடலாம். நேற்று நீங்கள் ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ காலையில் கிடைக்கக்கூடிய செய்திகள் அவர்களை தேடுவதற்கு தொடங்கி விட்டார்கள்னு அது வேற விஷயம்.
ஆனால் அவன் வான்வழி தாக்குதல் தான் ரொம்ப இது பண்றான். அவன் ரஃபாவுக்கு உள்ளால போறதுக்கு முன்னாடி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நீங்க அக்வயர் பண்ணிட்டாதான் நீங்க யுத்தத்தில் தொடர்ந்து நிற்க முடியும். இல்லைன்னா இந்த உலகத்துல உள்ள முஜாஹிதுகள் ஹிஸ்டரியெல்லாம் நான் படிச்சிருக்கேன். உமர் முக்தார் நீங்க வந்து படத்துல ரொம்ப அழகா பார்ப்பீங்க. அவரு நம்ம லியோபார்ட் அசத் வந்து உமர் முக்தாரை சந்தித்து விட்டு அங்குள்ள சில மக்களை சந்திக்கும் போது சில மக்கள் ரொம்ப நாளா நடக்கும் இந்த யுத்தம் 40 வருஷம், இது 147 நாள் தானே, 40 வருஷத்துல இப்போ கடைசி 10 வருஷம் தான் உமர் முக்தார் தலைவர் சனீசியனுடைய தலைவர் வந்து கலிஃபாட்ட போய் ஏதாவது கிடைக்காதான்னு போனவர். அங்கே கிலாஃபத்தை வீழ்த்தி வச்சிருந்தானோ அது வேற சமாச்சாரம். அப்போ கடைசி 10 வருஷம் மட்டும் நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது, 40 வருஷம் ஒரே யுத்தமாக இருக்கிறது என்று சில சலித்து கொண்டார்கள். ஆனால் இளைஞர்கள் நாங்கள் இதற்கு பழி வாங்க மாட்டோம் என்று உமர் முக்தாரோடு இருந்தார். இப்படி நிறைய முஜாஹிகளுடைய வரலாறை நான் படிச்சிருக்கேன். இப்ப பாருங்க, இஸ்ரேலுக்கு காசு கொடுத்து பிரச்சாரம் பண்றான். இல்ல ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு தான், நான் ஹமாஸோட அண்ணன் தம்பின்னு நிறைய பேர் வந்துட்டான். அவனே ஒரு டீம் அங்கே கிரியேட் பண்றதுக்கு ரஃபால பணம் கொடுத்து சிலரை விலைக்கு போகிறவர்களை விலைக்கு வாங்கியிருக்கான். ஆனா அவங்க பணத்தை வாங்குறாங்க, இங்க வந்து மக்கள்கிட்ட நீங்க சொல்லுவதான் சரின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. இந்த ஏமாத்தமெல்லாம் அவனுக்கு வரும். ஏன்னா பணம் எக்கச்சக்கமா இருக்கு, சாவை கொடுக்கறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்கு, அதனால அவன் யுத்தத்தை தொடர்வேன் என்று சொல்வது அவனால முடியக்கூடிய விஷயம்தான். பைத்தியமாகறெல்லாம் பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். இப்பவே 3,60,000 பேர்ல ஒரு 2 லட்சம் அல்லது 3 லட்சம் பேருக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கான். அவன் இன்னும் ரெக்ரூட் பண்ணுவான். ஆயுதங்கள் தான் இப்போ அவன்கிட்ட போக போக போராளிகள் குழுக்கு என்ன சந்தோஷம்னா ஆயுதங்கள், அந்த ஆயுதங்கள்லாம் நம்மகிட்ட வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த ஆயுத கிட்டங்கைகளை அவர்கள் பெருசாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தத்தில் மிகவும் அதிகமாக தேவைப்படுவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அது பக்கத்திலேயே இருக்கிறது. அதை பெற்றால்தான் நாங்கள் யுத்தத்திலே இருப்போம் என்று சொல்வதற்கு ஒரு பொருள் இருக்கும். சிரியாவும் அதை இல்லை என்று சொல்லாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த டைமென்ஷன்ல என்ன வருது, 4 மாசத்துக்கு ஒருக்க ஒரு விஞ்ஞானியை கொலை செய்து ஈரான்ல ஒரு அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துறது, இப்படி நாங்கள் யுத்தத்துல மேலதான் நிக்கிறோம்னு ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ண இஸ்ரேல் முயற்சி செய்கிறது. அது ஒரு வார் டாக்டிக்ஸ் தான். அதை எதிர்கொள்ளுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து.